நாடு முழுவதும் நாளை சுதந்திர தின விழா கொண்டாடப்பட உள்ளது. அதேபோல் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் பதற்றமான மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் சுதந்திர தின விழா மற்றும் விநாயகர் சதுர்த்தி விசர்சன ஊர்வலத்தின் போது எவ்வித அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் இருக்க கோவை மாவட்டத்திலிருந்து முப்பது பேர் கொண்ட விரைவு படையினர் மற்றும் உள்ளூர் போலீசார் இணைந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்று உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா, நூற்று ஐந்து பெட்டாலியன் டெப்டி கமாண்டன்ட் அபிஷேக் ஆகியோர் தலைமையில் கொடியணி வகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கொடி அணிவகுப்பு சேரிங் கிராஸ் கமர்ஷியல் சாலை, காஃபி ஹவுஸ் சதுக்கம் வழியாக மத்திய பேருந்து நிலையம் சென்றடைந்தது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், நீலகிரி மாவட்டம் பதற்றம் நிறைந்த மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் கோவை மாவட்டத்திலிருந்து முப்பது பேர் கொண்ட இரண்டு விரைவு படைக்குழுவினர் வரவழைக்கப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர், குன்னூர், தேவர்சோலை பகுதிகளில் கொடி அணிவகுப்பு நிறைவடைந்துள்ளதாகவும், அதேபோல் மசினகுடி, பந்தலூர், தேவாலா, கோத்தகிரி, மஞ்சூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கொடி அணிவகுப்பு நடைபெறவுள்ளதாக கூறினார். மேலும் விநாயகர் விசர்சன ஊர்வலத்தின் போது காவல்துறையினர் கூட்டத்தை எவ்வாறு கையாள்வது, உபகரணங்களை எவ்வாறு கையாள்வது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ளதாக தெரிவித்தார்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.